இங்க அண்ணாமலையார் கோவில்ல ராஜகோபுரத்தை கட்டினது யாரு? நம்முடைய முப்பாட்டன் வல்லாள மகாராஜா. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல எனக்கு. இந்த கோவில்ல அறங்காவலர்கள் போடுறாங்க. இந்த சமுதாயத்துல ஒருத்தருடமா போட முடியல உங்களால. எங்கயா நீங்க இருக்கிறீங்க? யார் மண்ணியா இது? யோ, இது ஏன் மண்ணியா? என் பாட்டன் பூட்டன் ஆண்ட மண்ணியா இது? நாங்க இருக்கிற மண்ணியா? எங்களுக்கு இல்லாம வேற யாருக்கு நீ கொடுப்ப? யாருக்கு கொடுக்குற நீ? என் பாட்டன் பூட்டன் தான் இந்த கோவில்ல ராஜகோபுரத்துல கட்டினது. ஏன் அவங்க வாரிசு கொடு, இல்லாட்டி சமுதாயத்துல கொடு. யார் யாருக்கு கொடுத்துட்டு போறீங்க அறங்காவலர் பதவியை? எந்த ஊர்ல இருக்கிறீங்க நீங்க? நாங்களும் பார்த்து பார்த்து தான் இருக்கிறோம். நாங்க பழைய மாதிரி அரசியல் பண்ணோம்னா வேற விதமா ஆயிடும் அதெல்லாம். நாங்களும் படிக்கணும், வேலைக்கு போகணும், முன்னேறணும்னு எங்களுக்கு ஆதங்கம் இருக்கு. நானும் சொல்லியிருக்கேன், இந்த மாநாட்டில் சொன்னேன் நான், என் தம்பிங்க மேல ஒரு வழக்கு கூட வரக்கூடாது. டேய் நீ படிடா, படிச்சு வேலைக்கு போடா, உன் குடும்பத்தை காப்பாத்துடா, அப்புறம் தான் அரசியல் வாடான்னு சொல்றேன் நான். நாங்க டீசென்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். சொன்னாப்ல நாயுடு மங்கலத்துல நம்ம அக்னி கலசம் வைக்கிறதுக்கு நம்ம மண்ணுல நம்ம மண்ணுல வைக்கிறதுக்கு அதுக்கு ஏடிஜிபி, அந்த டிஜிபி, இந்த டிஐஜி, போலீஸ். என்ன ஐயா நாங்க என்ன தீவிரவாதிகளா நாங்க? என் மண்ணுல என் அடையாளத்தை வைக்கிறதுக்கு எனக்கு என்னையா, நீ என்னையா உத்தரவு கொடுக்கறது? நீ என்ன தடை பண்றது? ஆனா வரலாற்றுல மன்னர் ஏவாவேலுக்கு வரலாற்றுல ஒரு இடம் இருக்கு. என்ன இடம்? விவசாயிகளை குண்டர் சட்டத்துல போட்ட வரலாற்றில் ஏவாவேலு பேர் முதல்ல இருக்கும். திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கு அத்தனை பேருக்கு நான் சொல்றேன், உண்மையாலும் நீங்க விவசாயிகளா இருந்தீங்கன்னா, உங்க ரத்தத்துல விவசாயம் இருந்ததுன்னா, வர தேர்தலில் ஒரு ஆள் கூட திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது, ஒரு விவசாயி கூட திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது. அத்தனை பேரும் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, அத்தனை பேரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. விவசாயிகள் என்னுடைய கடவுள், அப்பா அம்மா பேரு விவசாயிகள் கடவுள், சோறு போடுற கடவுள்யா. அவங்கள போய் நீ குண்டர் சட்டத்துல போடுறீங்க. எதுக்கு குண்டர் சட்டம்? எதுக்கு போராடினாங்க? மண்ணை காப்பாத்தணும், மண்ணை காப்பாத்தணும்னு போராடுற விவசாயிகளை நீ குண்டர் சட்டத்துல போடுற. யார் யார் குண்டர் சட்டத்துல எடுக்கணும் இன்னைக்கு?
திமுக இருக்கிற பாதி பேர் இருக்கணும். அது பார்த்தா குண்டர் சட்டத்துல கொள்ளையோ கொள்ளை அடிச்சுக்கிட்டு, கஞ்சா வித்துக்கிட்டு, சாராயத்தை கடத்திக்கிட்டு கொள்ளையோ கொள்ளையோ அடிச்சிட்டு இருக்கிறானுங்க. அவங்க தான் இருக்கணும். ஆனா என் விவசாயிகள், என் கடவுள் விவசாயிகளை போய் நீ குண்டர் சட்டத்துல போறேன்னு நல்லா இரு, வாயில வருது. நல்லா இரு, நல்லா இரு, உன் குடும்பம் நீ குடும்பம்னா நல்லா இருங்க. ஆனா இந்த ஒதுங்கி போயிடுங்க. ஆட்சியெல்லாம் வேண்டாம் உங்களுக்கு. இன்னும் எட்டு மாசம் எண்ணிட்டு பாருங்க, எண்ணுங்க, நாட்களை எண்ணுங்க. இன்னும் எட்டு மாதத்துல.